ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டு பார்ட்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து கூகுள் மேப்பில் பார்க்குற ஒரு இடத்த அப்படியே செலக்ட் பண்ணி அதோட லேட்டிடியூட் அதுக்கப்புறம் லாங்கிடியூட்டை வச்சு எப்படி வந்து அதோட சர்வே நம்பர் எந்த தாலுகாவில் இருக்குது, எந்த கிராம ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ட்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் செகண்ட் பார்ட்டில் இதில் அதாவது நம்மள்கிட்ட வந்து சர்வே நம்பர் அதுக்கப்புறம் அதோட அட்ரஸ் இருக்குது. அதை வச்சுட்டு அந்த கூகுள் மேப்பில் வந்து அந்த சர்வே நம்பருக்குடையான இடம் வந்து எங்கனக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே டிஎன்ஜிஐஎஸ் Official website, இதை ஓப்பன் பண்ணணும். இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து டிஎன்ஜிஐஎஸ் அப்படின்னு நீங்கள் வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வெப்சைட் எல்லாம் ஓப்பன் ஆகும். இதில் செகண்டாக இருக்குது பார்த்தீங்களா டிஎன் வெப் ஜிஐஎஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணோமே இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். தமிழ்நாடு புவியியல் தகவல் அமைப்பு அப்படிங்கிற வெப்சைட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து டிஎன்ஜிஎஸ் ஜெனரிக் வியூவர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணணும். இப்போ நான் கர்சர் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கும். அந்த இதை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கூகுள், மறுபடியும் கூகுள் எடுத்துக்கோங்க. அதில் மேப்பு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம மேப்பில் வந்து அந்த இடம் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சேட்டலைட் வியூவில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சேட்டலைட் வியூவில் நம்மளுக்கு தெரியும். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி மேப்பை வந்து க்ளோஸாக வச்சுக்கோங்க. க்ளோஸாக வச்சுக்கிட்டு இப்போ இங்கே எனக்குள்ள ஒரு பிளாட் இருக்குது. இந்த பிளாட்டு வந்து நம்ம வந்து இந்த பிளாட்டோட ஓனர் யார், சர்வே நம்பர் என்ன, இது எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, எந்த தாலுக்கில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் வந்து அதை செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணோமே கீழே வந்து இப்போ இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, கீழே கர்சர்ட்டை அந்த இடத்துல வந்து லாட்டிடியூட் லாண்டிடியூட்டோட நம்பர் வந்து அதில் வந்து நம்மளுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். அந்த அதை வந்து நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு மறுபடியும் நீங்கள் வந்து டிஎன்ஜிஎஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இந்த ஆப்ஷனில் நாலாவதாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து மெஷர்ஸ் அண்ட் நேவிகேஷன் அப்படின்னு இருக்கும். அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து லேண்டிடியூட் லாண்டிடியூட் அப்படின்னு ரெண்டு இருக்கும். அதாவது லேட்டிடியூட்னா ஃபஸ்ட்டு அந்த அந்த லேட்டிடியூட் லேண்டிடியூட் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட்டு கமா வரைக்கும் வர்றது வந்து லேட்டிடியூட், அடுத்து நெக்ஸ்ட்டு வர்றது வந்து கமாவுக்கு பின்ன பின்னாடி வர்றது வந்து லாங்கிடியூட். இதை வந்து நீங்கள் ரெண்டாக பிரித்து வந்து இதில் வந்து நம்ம அடிக்கணும். அடிச்சுட்டு இப்போ நான் வந்து கை மாதிரி காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு சப்மிட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா இப்போ வந்து அந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிறது இதில் வந்து நம்மளுக்கு ஷோவாகும். இப்போ வந்து அங்கனக்குள்ளே தெரியுது பார்த்தீங்களா லொக்கேஷன், அந்த இதை வந்து எடுத்துக்கோங்க.
எடுத்துகிட்டு அதை நீங்கள் க்ளோஸாக கொண்டு போனீங்கன்னா அது வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து காமிக்கும். இப்போ வந்து டிஎன்ஜிஎஸ் வெப்சைட்டில் வந்து இந்த இடத்துல அந்த இடம் இருக்குது. இதை வந்து மறுபடியும் நம்ம வந்து இதில் நாலு ஆப்ஷனாக பேஸ் மேப் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதில் வந்து கூகுள் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து கூகுள் மேப் வந்து உங்களுக்கு வந்து இதில் ஓப்பன் ஆயிரும். இப்போ வந்து நம்ம செலக்ட் பண்ண இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறது இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா. இந்த இடமும் அந்த இடமும் சேமாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இப்போ டிஎன்ஜிஎஸில் இருக்கிற மேப்பும் கூகுள் மேப்பில் இருக்கிற மேப்பும் மேப்பில் இருக்க இடமும் ஒரே சேம் இடத்துல தான் இருக்குது. அதை நம்ம கன்ஃபார்மாக பார்த்துட்டோம். ஓகே, இப்போ வந்து நம்ம இடம் வந்து கன்ஃபார்மாக எந்த இடம்னு செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ இதோட சர்வே நம்பர் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, எந்த எந்த தாலுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத தொடர்ந்து நான் அப்படியே சொல்கிறேன். இப்போ ரைட் சைடு செகண்ட் ஆப்ஷனாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து லேயர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இப்போ கர்சர் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல லேயர் அப்படிங்கிறத அந்த செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நிறைய ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்ட்ரிக் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. பவுண்ட்ரி அப்படிங்கிறது கீழே டிஸ்ட்ரிக் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து அதோட எல்லை கோடு தெரியும். அதன் மூலியமாக நம்ம பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பஞ்சாயத்து, எந்த பஞ்சாயத்தில் இந்த இடம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். இப்போ அதை நீங்கள் கிளிக் பண்ணோமே ஒரு ரெட் கலரில் ஒரு கோடு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ஒவ்வொரு பஞ்சாயத்தோட எல்லை கோடு. நம்மளோட இடம் வந்து எந்த இடத்துல எந்த எல்லை கோட்டுக்குள்ளே இருக்கிறோ அந்த எல்லை கோட்டுக்குள்ளே என்ன பஞ்சாயத்து இருக்குதோ அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இதில் வந்து எல்லோ கலரில் வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்து நேமும் போட்டிருப்பாங்க. நம்ம இடம் இருக்கிற எல்லைக்குள்ளே என்ன பஞ்சாயத்து இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. இப்படி நம்ம வந்து பன் எந்த வில்லேஜ் அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து பார்த்துடலாம். எந்த பஞ்சாயத்து வில்லேஜ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து தாலுக்கு, எந்த தாலுக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு தாலுக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இதை நீங்கள் இப்போ இது மாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோமே இப்போ வந்து தாலுக்கோட எல்லை வந்து பவுண்ட்ரி நம்மளுக்கு வந்து தெரியும். இப்போ நம்ம பார்த்த பஞ்சாயத்து வில்லேஜ் வந்து எந்த தாலுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத அந்த வந்து எல்லை கோட்டை பார்த்துக்குங்க. அந்த எல்லை கோட்டில் அந்த அந்த தாலுக்கோட நேம் வந்து எழுதியிருக்கும். அந்த நேமை வந்து நம்ம வந்து இப்போ நோட் பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து நம்மளோட தாலுக்கோட நேம் என்ன அப்படிங்கிறது அதில் டிஸ்பிளே ஆகுது. அந்த இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து தாலுக் தெரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எந்த பஞ்சாயத்துங்கிறது தெரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதோட சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா, அதிலே கீழே வந்தீங்கன்னா சர்வே நம்பர் வைஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோமே இப்போ வந்து ஒவ்வொரு சர்வே நம்பரும் உங்களுக்கு கிரீ இப்போ வந்து எல்லோ கலரில் ஒவ்வொரு கோடாக தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சர்வே நம்பர் நம்ம வந்து குறித்த அந்த இடம் வந்து எந்த சர்வே நம்பரில் வருது அப்படிங்கிறத நம்ம வந்து அதில் வந்து நோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அது கீழே வந்து subdivision number, subdivision wise அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதோட சப்டிவிஷன் நம்பரும் வந்து அந்த இடத்துக்கான சப்டிவிஷன் நம்பரும் வந்து டிஸ்பிளே ஆகும். அது வந்து வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து அதாவது ஒரு கூகுள் மேப்பில் ஒரு இடத்த பார்த்து அந்த இடத்தோட சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர், அந்த எந்த தாலுக்குள்ள இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படி அப்படின்னு பார்க்குறத வந்து நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். அடுத்து நெக்ஸ்ட் பார்ட்டில் அதாவது சர்வே நம்பர் அட்ரஸ் இருக்குது நம்ம கையில், அதை வச்சுட்டு அந்த இடம் வந்து எங்கனக்குள்ளே இருக்குது, கூகுள் மேப்பில் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இப்படியே பார்க்கலாம் இந்த வீடியோலேயே. அதுக்கு சேம் அதே தமிழ்நாடு புவியியல் தகவல் அமைப்பு, அதாவது டிஎன்ஜிஐஎஸ் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இந்த மேப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்க, அதாவது ஜெனரிக் வியூவர் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து செகண்டாக இருக்கிற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து அட்மின் பவுண்டரின்னு இருக்கும். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் அட்ரஸில் இருக்க டிஸ்ட்ரிக் எந்த இது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு டிஸ்ட்ரிக் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக வரும். நம்ம வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் நம்ம வந்து பார்க்கணுமோ அதை வந்து நம்ம வியூ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து டிஸ்ட்ரிக் அப்புறம் வந்து தாலுக், நம்ம இடத்துல வந்து எந்த தாலுக்குள்ள இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இதில் வந்து ப்ளூ கலரில் தெரியுது பார்த்தீங்களா பார்டர், அது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தாலுக். இப்போ வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு நம்ம கொடைக்கானல் தாலுக்காவில் வந்து நம்ம வந்து இடம் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம கொடைக்கானல் எல்லைக்குள்ளே என்னென்ன தாலுக்கு இருக்கோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பஞ்சாயத்து வில்லேஜ், அந்த தாலுக்குள்ளே என்னென்ன வில்லேஜ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். நம்ம அட்ரஸில் இருக்க வில்லேஜ் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து இப்போ ஒவ்வொரு பஞ்சாயத்தாக இருக்குது, அதை நம்ம அட்ரஸில் இருக்க பஞ்சாயத்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதை வந்து நம்ம மேப்பை வந்து ஸ்க்ரோல் பண்ணோம்னா க்ளோஸாக நம்மளுக்கு தெரியும். இப்போ அந்த ஒரு வில்லேஜை செலக்ட் பண்ணிட்டோம்னா அந்த வில்லேஜ் எல்லைக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு சர்வே நம்பரும் பார்க்கணும். சர்வே நம்பர் பார்க்குறோம்னா சர்வே வைஸ், அதாவது சர்வே நம்பர் வைஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா கீழே, அந்த இதை நீங்கள் இப்போ வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வில்லேஜுக்குள்ளே என்னென்ன சர்வே நம்பர் இருக்குது அப்படிங்கிறது ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். ஒவ்வொரு நம்பராக வரும். அதில் நம்மளோட நம்பரை வந்து தேடணும். இப்போ நம்பராக தெரியுது பார்த்தீங்களா, இதில் வந்து நம்மளோட நம்பர் வந்து தேடணும். அந்த நம்பர் வந்து எங்கனக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அந்த இடத்தோட லேட்டிடியூட் Lantitute நம்பர் வந்து கீழே வந்து நம்ம ஸ்க்ரோல் ஸ்க்ரோல் பண்ணுறப்ப இந்த லேண்டிடியூட் Lantitute நம்பர் வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம அந்த லேட்டிடியூட் Lantitute நம்பரை செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிட்டோம்னா நம்ம கூகுள் மேப்பில் நம்ம வந்து அதை பேஸ்ட் பண்ணி நம்ம அந்த இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து அந்த நம்ம அந்த வில்லேஜ்குள்ளே இருக்க அந்த சர்வே நம்பரை நம்ம வியூ பண்ணி பார்த்துட்டோம்.
அந்த வியூ பண்ண இடத்த வந்து நீங்கள் வந்து லொக்கேட் பண்ணிக்கோங்க. லொக்கேட் பண்ணிவிட்டு பேஸ் மேப் எடுத்துக்கோங்க. அதில் பேஸ் மேப்பில் வந்து கூகுள் மேப்புன்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ வந்து இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி கூகுள் மேப் மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ அந்த சர்வே நம்பர் இருக்கிற இடத்த நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கு வந்து இப்போ அதில் வந்து மூணாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஸ்பேட்டியல் அனாலிசிஸ் அப்படின்னு இருக்கும். அந்த இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோமே இதில் வந்து லொக்கேட் பாயிண்ட் ஆன் மேப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது செலக்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ நம்ம இப்போ நான் வந்து கையோட அம்புக்குறி காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு இந்த கீழே வந்து லொக்கேட் பாயிண்ட் ஆன் மேப் அப்படிங்கிறத நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். இப்போ நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம எந்த இடத்துல வந்து அந்த பாயிண்ட்டை நம்ம கிளிக் பண்ணுறோமோ, கர்சரை கிளிக் பண்ணோமோ அங்கனக்குள்ளே வந்து லொக்கேட் ஆயிரும். இப்போ லொக்கேட் பண்ண பிறகு இப்போ நான் அம்புக்குறி காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து லேட்டிடியூட் அண்ட் லாண்டிடியூட் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி காப்பி பண்ணிவிட்டு இந்த லேண்டிடியூட் லேட்டிடியூட் அண்ட் லாண்டிடியூட் நம்பரை வந்து நம்ம வந்து கூகுள் மேப் மறுபடியும் ஓப்பன் பண்ணி இதில் வந்து பேஸ்ட் பண்ணணும். கூகுள் மேப் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து தேடுக அப்படின்ட்டு பார்த்தீங்களா, சர்ச்ன்னு இருக்கும். அதில் வந்து அந்த இதை நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிங்கன்னா, அதாவது லேண்டிடியூட் லேண்டிடியூட் நம்பரை வந்து பேஸ்ட் பண்ணிங்கன்னா இப்போ அந்த லொக்கேஷன் வந்து கூகுள் மேப்பில் காமிக்கும். இப்போ இந்த இப்போ நம்ம இங்கேருந்து எடுத்த லேட்டிடியூட் அண்ட் லாண்டிடியூட் நம்பர் தான் வந்து இந்த கூகுள் மேப்பில் இப்போ வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அதுவும் இதுவும் சேம் இடம் தான். நீங்கள் அதை வெரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளோட சர்வே நம்பர் அதுக்கப்புறம் அட்ரஸ் மட்டும் வச்சுட்டு நம்ம எப்படி இந்த டிஎன்ஜிஏஎஸ் அஃபிஷியல் வெப்சைட்டை யூஸ் பண்ணி அந்த இடம் வந்து எந்த இடத்துல இருக்குது, லொக்கேஷனில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.